கடக ராசி அல்லது கடக லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் வந்து தினக்கோள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அதனால அவருடைய வலு அப்படிங்கிறது அவர் எப்போ ஆட்சி உச்சத்தில் இருக்காரோ தான் அவருடைய வலு அப்படிங்கிறது அதே போல் அமாவாசை பௌர்ணமி அப்படிங்கிற தினங்களில் சந்திரனுடைய வலுவையும் நம்ம பார்ப்போம் இப்போது உங்களுக்கு இந்த மாதத்தில் கிரகங்களினுடைய அமைவு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு உங்கள் லக்னத்துக்குள்ளேயே வந்து வக்ரகதியில் இருந்த குரு பகவான் அவர் வந்து இப்போ பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கு போய் அமர்ந்திருக்கிறார் அதே நேரத்தில் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறதாயிருக்கு போன மாதம் நவம்பர் மாதம் புதன் பகவான் அப்படிங்கிறவர் வந்து உங்களுக்கு விரயஸ்தானத்திற்கும் அவர்தான் அதிபதி அதே போல் உங்களுடைய மூன்றாம் இடமான தைரிய வீரிய விஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திற்கும் அவர் தான் அதிபதி புத பகவானுடைய சஞ்சாரங்கிறது இந்த மாதத்துல நான்கு ஐந்து ஆறு அப்படிங்கிற இடங்களை அவர் தாண்டி போவார் அதே போல செவ்வாய் சூரியன் சுக்ரன் இந்த மூன்று கிரகங்களும் விருச்சிகராசியில இருக்கு உங்களுடைய திரிகோணத்துல இருக்கு ஐந்தாம் இடத்துல அவ வந்து மூன்று கிரகங்களும் அவை ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகும் அப்போ மாத இறுதியில் டிசம்பர் கடைசி நாள் அப்படின்னு பார்த்தோம்னா அன்னைக்கு வந்து இந்த நான்கு கிரகங்களும் அந்த ஆறாம் இடத்துல இருக்கும் எப்பயுமே எந்த ஒரு பாவகத்திலையுமே வந்து ஒரு கிரகத்துக்கு மேலே அது இருக்கும் பொழுது அது கிரக கூட்டணியாக அது அமையும் பொழுது கிரக யுத்தம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அந்த கிரகங்களினுடைய அந்த இது வந்து ஒரு மிக்சடான ஒரு ஃபீலிங்ஸா நமக்கு தரும் அந்த பாவகம் சம்பந்தமாக இப்போது உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு இருக்கிறதுலே வந்து கொஞ்சம் ஒரு ஒரு வில்லன் ரோல் அவர் தான் ப்ளே பண்ணுறார் ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார் சனி வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு சனி கொடுக்கக்கூடிய பலன்களை தருவார் அப்போ நிறைய அசௌகரியங்கள் இருக்குது உங்களுக்கு ஒரு ஒரு சிக்கல் மாதிரி ஒரு இதில் மாட்டின்னு இருக்கோம் எப்படி வெளியில் வரதுனே தெரியல அப்படின்னு ஒரு ஒரு கம்ஃபர்டபுளாக இல்லாமல் ஒரு இடத்துல நம்ம இருப்போம் இல்லையா அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருந்துன்னு தான் இருக்கும் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே புத பகவான் வந்து விருச்சிகத்துக்குள்ள போயிடுறார் அப்போ நான்காம் மூன்றாம் அதிபதி வந்து ஐந்தாம் இடத்திற்கு போகிறார் உங்களுடைய விருப்பப்படியே உங்கள் ஆசைப்படியே பல காரியங்களை நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்திக் கொள்வீர்கள் திட்டமிட்ட பல காரியங்கள் எல்லாமே உங்களுடைய விருப்பப்படியே நடக்கும் அதே மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கும் பெயரும் அந்தஸ்தும் நல்லபடியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது உங்களுடைய சுய முயற்சியின் பேரிலேயே நல்ல ஒரு பொருள் செல்வ சேர்க்கை அப்படிங்கிறதும் ஏற்படும் நிறைய சுப விரயங்களையும் நீங்கள் பண்ணுவீங்க உங்கள் குடும்பத்திற்கு தேவையான பல விஷயங்களை வந்து உங்களை ஆசைப்படி நீங்கள் அதை வந்து ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்காக சில செலவுகள் சந்தோஷத்திற்கான சில செலவுகள் அப்படின்னு சொல்லிட்டு இன்ப சுற்றுலா போகிறோம் குடும்பத்தோட எங்கேயோ வெளியில் போகிறோம் அந்த மாதிரி ஒரு கோவிலுக்கு போகிறோம் அந்த மாதிரி சில சந்தோஷங்களுக்காக சில சுப செலவுகள் இருக்கும் மற்றபடி உங்களுக்கு வந்து பொருளாதாரம்னு சொல்லும் போது தனபாவகத்தில் சில குறைகள் உங்களுக்கு வந்து மனசில் தோன்று தோன்றுன்னு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சில ஏதோ ஒரு விஷயம் வந்து மனசுக்கு நெருடலா இருக்கு சில பேருக்கு அது வந்து குடும்ப உறவுகள் சம்பந்தமாக இருக்கலாம் சில பேருக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் நபர் சம்பந்தமாக இருக்கலாம் இல்லனா குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த தன வருமானம் சம்பந்தமாக இருக்கலாம் ஜாதகம்னு சொல்வோம் இல்லையா அந்த சுய ஜாதகத்தின் அடிப்படையில் இந்த மாதிரியான குறைபாடுகளை கொடுக்கும் அப்போ இந்த இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு எதுல சேலஞ்சிங்கா இருக்கும் அப்படின்னா ஒருத்தரை நம்பி ஒரு பொறுப்பை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஆறாம் இடத்துல வந்து இந்த கிரகங்கள் எல்லாமே போய் உட்காரும் பொழுது அதில் யாரெலாம் இருக்கான்னு பார்த்தா உங்களுடைய தனகாரகன் ஒரு தனஸ்தான அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரியன் அவர் ஆறில் இருக்கார் அப்போது நல்ல அயராத உழைப்பின் மூலமாக வருமானத்தை பெருக்கிக்கொள்வதுங்கிறத நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணுவீங்க ஒரு கடன் ஒரு வருமானத்தை வாங்கி அதை வந்து ஒரு கடனை அடைக்கிறதுக்கோ ஒரு சொத்துக்காக வந்து ஒரு கடன் வாங்கி அதை இது பண்ணுறதுக்கோ இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சூப்பராக நடக்கும் அரசு வேலை அரசு சம்மந்தமான சில விஷயங்களுக்கு அந்த ஃபேவருக்காக காத்துருக்குறவங்க எல்லாேருக்கும் இது சூப்பரான காலம் இந்த மாதம் டக்கு டக்குன்னு நடந்துடும் அது குறிப்பாக சூரியன் வந்து தனுராசிக்குள்ளே பொழுது அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுகிற குழந்தைகள் அதற்காக ப்ரிப்பேர் பண்ணி அந்த எக்ஸாம்ஸ் அட்டென்ட் பண்ணுறவங்க கேலாம் ரொம்ப அழகாக நீங்கள் வந்து அதில் ஷைன் பண்ணக்கூடிய காலம் நல்ல எதிர்பார்த்த மார்க்ஸ் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும் உங்களுடைய வித்தை ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்கு உண்டான சுக்ரனும் ஆருக்கு போவார் அதே மாதிரி உங்களுக்கு வந்து புதன் அப்படின்னு சொல்றவர் வந்து உங்களுக்கு நல்ல தைரியத்தை கொடுக்கக்கூடியவர் அவரும் வந்து ஆறாம் இடத்திற்கு போவர் அப்போது உழைப்புங்கிறது என்ன அப்படின்னா இந்த மாதம் ரொம்ப நல்லா நீங்கள் பண்ணுவீங்க குறுகிய நேரம் வேலை செஞ்சால் கூட அதை வந்து ரொம்ப புத்தி கூர்மையோட ஸ்மார்ட் ஒர்க்காக நீங்கள் பண்ணுவீங்க கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது வந்து இட் இல் பி எக்ஸலன்ட் அட் இட் ஸ்பீக் அப்படின்னு சொல்லலாம் ரொம்ப அருமையாக உங்களோட விஷயங்களை வந்து அழகாக அடுத்தவங்களுக்கு கன்வே பண்ணி அதே மாதிரி உங்கள் காரியங்களையும் ரொம்ப சூப்பராக வந்து நீங்கள் சாதிச்சுக்குவீங்க பொதுவாகவே கடகராசி கடகலக்னக்காரர்கள் எப்படின்னா தன்னுடைய காரியத்தில் ரொம்ப அவங்க கரெக்டாக இருப்பாங்க சில பேர் வந்து அதை ரொம்ப அவங்க சுயகார புலியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி கிடையாது இந்த காலத்தில் செல்ஃபிஷாக இருக்கிறதுங்கிறது ஒன்றும் தப்பு இல்லை நம்மளுடைய காரியங்களை வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறதுங்கிறது தப்பு கிடையாது ஸோ இப்போ நீங்கள் வந்து என்ன செஞ்சால் உங்களுடைய அந்த ஒரு இடத்தை நீங்கள் அடைய முடியும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஃபோக்கஸ்டாக நீங்கள் இப்போ வேலை செய்வீங்க அடுத்ததாக உங்களுக்கு வந்து ஃபேவரபிளாக புத பகவானும் வந்து மூன்றாம் இடத்துக்கு அதிபதியான புதன் வந்து நான்கு ஐந்து ஆறுன்னு சொல்லிட்டு தான் அவருடைய சஞ்சாரம் இருக்கு அப்போ அந்த ஆறாம் இடத்துக்கு போய் இந்த நான்கு கிரகங்களுடைய ஒரு கூட்டணிங்கிறது அந்த இடத்துல இருக்கும் அப்போ உழைப்பை நோக்கிய உங்களுடைய அந்த சிந்தனைங்கிறதோ டு த கோர் நீங்கள் வந்து இன்வால்வ்டாக உங்களோட வேலையில் இறங்கி செய்கிறதோ உங்களோட தொழிலையும் அதே மாதிரி ஃபோக்கஸ்டாக இருக்கிறதுங்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப உங்களுக்கு நல்லபடியாக கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் பல பேருக்கு பூர்வீக வகையிலான அந்த சொத்து சிக்கல்கள் வழக்குகள் இந்த மாதிரி வியாஜியங்கள் என்னெல்லாம் இருக்கோ அதில் இருந்தெல்லாம் வெளியில் நீங்கள் வரலாம் அந்த சட்ட சிக்கல்கள் அப்படிங்கிறதோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதற்கு ஒரு சுமூகமான தீர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது ஒரு விடுபட்டு போன ஒரு உறவு அது வந்து மீண்டும் சேரும் அதே போல் அந்த சொந்த பந்தங்களோட சேர்ந்து ஒரு சுமூகமான சூழ்நிலை அப்படிங்கிறத வந்து நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கலாம் அதுக்கு இந்த காலகட்டம் உதவிகரமாக இருக்கும் அடுத்ததாக இந்த படிப்பு சம்மந்தமான விஷயங்களில் என்னெல்லாம் முட்டுக்கட்டைகள் இருந்ததோ ஒரு எஜுகேஷனல் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன் அது இன்னும் சாங்ஷன் ஆக மாட்டேங்குது ஒரு ஆர்டர் எதிர்பார்த்து காத்துன்னு அது இன்னும் வரல இது எல்லாமே வந்து அந்த பழைய விஷயங்கள் எல்லாம் புதுப்பிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம் நம்ம அது வந்து புத்துயர் பெற்று உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய காலகட்டம் இது மெயினாக வந்து குரு பகவான் வக்ரமாக போனால் கூட பழைய விஷயங்களை எடுத்து உங்களை செய்ய வைப்பார் அப்போ இது அவ்வளோதான் இதோட முடிஞ்சு போச்சு அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தூசி தட்டி எடுத்து செஞ்சு முடிச்சுக்குவீங்க தொழிலில் வந்து நிறைய பேர் முதலீடுகள் போட்டு அது வந்து சிக்கலாக இருக்கிறவங்க எல்லாருமே அதிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம் ஓரளவு நீ வந்து ஒரு சரியான ஒரு பாதையை வந்து சூஸ் பண்ணி ஓகே நம்ம என்ன லாஸோ அதை முழுக்க இது மூலமாக கொஞ்சமாவது ரெக்கவர் பண்ணலாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும் உங்களுக்கு தொழில் சாணத்திற்கு அதிபதியான செவ்வாய் பகவான் வந்து நல்ல ஆட்சி பலத்தோடு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து இருக்கிறார் அடுத்து ஒரு ஆறாம் இடத்திற்கு போக போகிறாரப்ப அதிக உழைப்பை போட்டு தொழிலை விருதி பண்ணுவீங்க அதில் வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது அப்போது பல பேருக்கு வந்து உங்களுடைய வேலை மாற்றத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் வேலை செய்கிற இடத்துல எனக்கு வந்து நல்ல ஒரு அங்கீகாரம் வேணும் அதற்கு உண்டான ஒரு நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட்டோ ஒரு சேலரியில் ஒரு ரிவைஸ் பண்ணுறதோ அதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா அது எல்லாமே கட்டாயமாக கிடைக்கும் அதே மாதிரி தொழில் செய்கிற இடத்துல உங்களுக்கு உண்டான வேலையாட்கள் கிட்ட இருந்த ஏதாவது சிக்கல்கள் இருந்தது அப்படின்னாலும் அது எல்லாமே நல்லபடியாக தீரும் நல்ல வேலையாட்கள் கிடைப்பாங்க ஏன்னா ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஒன்று இருக்குது தொழில் நிறுவனம் ஒன்று இருக்குது அப்படின்னா அந்த ஸ்தாபனத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள் வந்து கடை நிலையில் இருக்கக்கூடிய கடைசி ஊழியர் வரைக்கும் இருக்கிறவங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டுமே அது வந்து வெற்றி பாதைக்கு போகும் அந்த சப்போர்ட் உங்களுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய காலகட்டம் விட்டுப்போன ஒரு ஆள் வந்து திருப்பி மீண்டும் சேர்ந்து அதை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரதுக்கு உங்களுக்கு கை கொடுப்பாங்க இந்த விதமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும் ஆரோக்கியத்திற்காக சில செலவுகள் பண்ணுவீங்க அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உடம்புல வந்து இந்த ரத்த அழுத்தத்தில் இருக்கக்கூடிய மாடுபாடு அப்படிங்கிறதோ இல்லைன்னா அந்த ஹார்மோன்ஸோட இம்பேலன்ஸோ லேடிஸ்க்கு ஸ்பெசிஃபிக்காக அந்த மாதிரியான சில தொல்லைகள் வரும் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதற்கு சில செலவுகள் நீங்கள் பண்ணிக்க வேண்டியிருக்கும் ஏன்னா சனி பகவான் வந்து உங்களுடைய ஆறாம் இடத்தையும் பார்க்குறார் ரோகஸ்தானத்தையும் பார்க்குறார் அப்போது அவர் வந்து என்ன செய்வார்னா கடகராசிக்கு சனி பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கும் உண்டானவர் ஒரு ஒன்பதில் அமர்ந்து கொண்டு ஆற பார்க்கும் பொழுது அந்த இடம் வந்து கொஞ்சம் ஒரு சிக்கலில் வரும் கூடவே இப்போ அங்கே இந்த மாத இறுதியில் நான்கு கிரகங்கள் அங்கே வரப்போகிறதுன்னு சொல்லிட்டோம் நம்ம சூரியன் செவ்வாய் சுக்ரன் புதன் எல்லாமே வரப்போகிறது அப்போ அந்த டைமில் மட்டும் கர்ப்பிணி ஸ்திரிகள் கொஞ்சம் உங்களோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் அதாவது அந்த டூ அந்த மந்தோட எண்டில் இந்த மாதிரி குழந்தை பறக்க போகிற அதுதான் டாக்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் சில சங்கடங்கள் வந்து அப்புறம் அது நிவர்த்தி ஆகிடும் அது ஒன்றும் சிக்கல்கள் இருக்காது ஆரோக்கியத்திற்குன்னு கொஞ்சம் ஒரு ஒரு கவனம் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா கேர் அதை மட்டும் எடுத்துக்கோங்க மற்றபடி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் எல்லாம் ஒன்றும் சிக்கல்கள்லாம் பெருசாக எதுவும் இருக்காது மற்றபடி கடகராசிக்காரர்களுக்கு இந்த நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள் இருக்குது அது எல்லாமே மாறும் சூழ்நிலை தேவை வந்து உங்களுக்கு மனசில் ஒரு அந்த ஒரு எப்பயுமே உங்களை அழுத்தின் இருக்கிற அந்த ப்ரெஷர் அது மட்டும் குறையணும் ஆனால் எட்டாம் இடத்து ராகு வந்து உங்களை கொஞ்சம் சஞ்சலப்படுத்தி கொண்டு தான் இருப்பார் அதனால் அதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் குடும்பத்துலேயுமே வந்து கொஞ்சம் மனசு சில சமயம் ரொம்ப அப்படியே ஒரு விட்டேத்தியாக ஒரு இது வரும் நமக்கு என்னது இது அப்படின்னு ஒரு விரக்தி வரும் அதை நீங்கள் வந்து சரி பண்ணிக்கணும் போக போக அதுவுமே சரியாயிடும் ஒன்றும் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது கடகராசிக்காரர்களுக்கு பல மாற்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் காத்துனு இருக்குது அதனால் நம்பிக்கையோடு இந்த மாதத்தை நீங்கள் நகர்த்தலாம் வாழ்த்துக்கள் Thank do